நமது ஊர் பொதுமக்களே, இங்கே வருகை தந்துள்ள பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் அமைச்சர்களே, அமைச்சர் பெருமக்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் முதலில் எனது உள்ளம் கனிந்த வணக்கத்தையும் மனமார்ந்த நன்றியையும் காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். நீங்க இங்க இருக்கிறது நிறைய பெரியவங்க வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராட்டு நான் சொல்லியாச்சு, நான் பேர் சொல்றதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆயிரும். அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இருக்கிறாங்க, மத தலைவர்கள் இருக்கிறாங்க, என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, ஊர் பொதுமக்கள் இருக்கிறாங்க. நான் அதனால தனித்தனியா சொல்ல விரும்பல. உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். உங்களை எல்லாம் பார்க்கின்ற, சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை நல்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல் முதலில் எனது நன்றியை கூறிக்கொள்கின்றேன். மத்திய அரசு என்னை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவராகவும், இந்திய விண்வெளி துறையின் செயலாளராகவும், இந்திய விண்வெளி ஆணையத்தின் தலைவராகவும் ஜனவரி 14, 2025 முதல் நியமித்துள்ளது. அதற்காக முதல் முதலில் மாண்புமிகு பிரதமர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இந்திய அரசாங்கத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று உங்களோடு இருப்பது இந்த பாராட்டு விழாவுக்காக நான் வரல, உங்கள் அனைவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த பதவி இது ஒரு முக்கியமான ஒரு பதவியாகும். 1962 இந்திய விண்வெளித்துறையில வேலையெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் இது ஆரம்பிச்சது ஒரு பெரிய ஒரு மாமனிதர், பெரிய ஒரு அறிஞர் விக்ரம் ஏ சாராபாய் அவர்கள் தான் ஆரம்பிச்சது.
யார்? கோகுல். ஏ கோகுல், சொல்லு, உண்டை
அதுக்கு பிறகு நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய மேதைகள், Professor MGK Menon, Professor Satish Dhawan, Professor U R Rao, Doctor Kasturirangan, Doctor Madhavan Nair, Doctor Radhakrishnan, Kirankumar, doctor பெருமதிப்புக்குரிய கிரண்குமார், நமது ஊரை சார்ந்த டாக்டர் சிவன், எனக்கு முன்னாலே பணியாற்றிய டாக்டர் சோமநாத், இந்த பெரிய பெரிய அறிஞர்களாக்கம் இந்த இதுக்கு வழி நடத்தி கொண்டு போனது.
உண்டை சொல்லு, உண்டை சொல்லு. உள்ள தள்ளி நிற்க, தள்ளி நிற்க சொல்லுங்க, தள்ளி நிற்க சொல்லுங்க, உள்ள தள்ளி, உள்ள தள்ளி நிற்க சொல்லுங்க.
அந்த வரிசையில இப்படி நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து உங்களில் ஒருவராக எனக்கு உள்ள, உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, இந்த மண்ணின் மைந்தனாக உள்ள எனக்கு இந்த வாய்ப்பை கிடைத்ததற்கு, நான் இந்த வேலையை நன்றாக செய்வதற்கு உங்கள் அனைவரின் ஆசீர்வாதமும் பிரார்த்தனையும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ இந்த மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 41 வருஷம், நான் 41 வருஷம் ISRO வேலை பார்த்துருக்கேன். அதுக்கு வந்து 1.5 வருஷம் DA cycle, MRF, BHL இதில் வேலை பார்த்துருக்கேன். அப்போ 42 வருஷம் இதோட வேலை பார்த்துருக்கேன். 18 வயசு முடியறதுக்கு முன்னுக்கே ஆக்சுவலாக ஆக்சுவல் டேட்டா பொறுத்து அக்டோபர் 15 சர்டிஃபிகேட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஸ்கூலில் கொஞ்சம் சீக்கிரம் போடுவாங்க. 18 வயசு முடியறதுக்கு 1.5 மாதத்துக்கு முன்னுக்கே எனக்கு வேலை கிடச்சிது. அது ஒரு பெரிய ஒரு இறைவனுடைய ஒரு அருளாகும். அப்போ இந்த மாதிரி வேலை பார்த்து இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் இந்த ஒரு முக்கியமான ஒரு பணியை தந்திருக்காங்கன்னா அதுக்கு பின்னால் நான் என்னுடைய உழைப்பு என்று சொல்ல மாட்டேன். அதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமம் வந்து நம்ம கிராமம் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் வெளியே இருந்து வந்திருக்கிறவங்கள்ட்ட சொல்லணும். ரொம்ப ஒரு சாதாரண ஒரு கிராமம், ரொம்ப வறுமையான ஒரு கிராமம். அன்னைக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஒன்றும் வாய்ப்புகள் கிடையாது. இந்த கீழக்காட்டோட ஸ்கூலில் தான் அன்னைக்கு படிக்க போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் அந்த மழை வந்தாச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ மழை வராதுன்னு பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா மழை வந்தாச்சுன்னா உடனே ஸ்கூலில் அன்னைக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உள்ள ஃபுல் ஸ்கூலில் ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். அந்த பில்டிங்கில் ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கிளாஸு உள்ளே வச்சு நடக்கும். ஒரு கிளாஸ் ஒரு மரத்து, ஒரு புளிய மரத்தில் வச்சு நடக்கும். ஒரு கிளாஸ் வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் வராண்டாவில் வச்சு நடக்கும். அப்போ நாங்கள்லாம் சில டைம் ரொம்ப போர் அடிச்சிருந்தாலும் சீக்கிரம் மழை வந்தால் கொள்வது இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம், பெரிய ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது அந்த பள்ளிக்கூடத்தில். ஆனால் நல்ல ஆசிரியர்கள், அப்படிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம். இப்போ நான் இந்த இதில் எனக்கு வந்து இந்த பாரத பிரதமர் இந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்பை தந்திருக்காங்கன்னா அதுக்கு நிறைய பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.